அடுத்தபடியாக ரிசிவி பாய் அவங்க வந்து மெடிக்கல் அந்த ஐ கேம்ப் வந்து எப்படி பள்ளியில் தொடர்பு கொள்றாங்க அது எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி ரிசி சகோதரர் அவங்க உங்களுக்கு முன்னாடி சில செய்திகளை சொல்லுவாங்க அஸ்லாம் வலைக்கம் அலமது இல்ல இந்த மாதிரி ஒரு உலமாக்கல் நிர்வாகிகள் நிறைய இந்த இடத்துல வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு அல்லாவுத்தால கொடுத்துருக்கேன் அலமது இல்லை கண் சிகிச்சை முகாம் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் யாருக்காக இருக்குமா இருந்தால் அதாவது கண் சம்பந்தம்னா கண் புரை சாதாரண எல்லாருக்குமே தெரியும் கண் ஆப்ரேஷன் வந்து பண்ணுவாங்க அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க அநேகம் அநேகமா எல்லாருக்கும் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய இருக்கு அதுக்கு நம்மளுடைய உணவு பழக்கம் மற்றும் சூழ்நிலைகள்லாம் வந்து அது அந்த மாதிரி ஆகுது இது வந்து முப்பதாயிரம் சுமாரா வந்து முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பது அறுபது அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க அதே வந்து ரெட்டினான்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது அது வந்து ரெண்டு லட்சம் ரூபா ஆகும் ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு இன்ஜெக்ஷன் நாற்பதாயிரம் ரூபா ஆகும் அஞ்சு இன்ஜெக்ஷன் அதாவது என்னென்ன அந்த ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட அதாவது ஒரு இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் போடணும் நாற்பதனாயிரம் ரூபா சொல்லுவாங்க பட் அது ஒரு இன்ஜெக்ஷனில் வந்து குணம் ஆகாது ஒவ்வொரு மாதமும் போடணும் அது முன்னாடி சொல்ல மாட்டாங்க என்ன சொன்னால் வரமாட்டாங்கிறதுக்கே ஒரு இன்ஜெக்ஷன் சொல்லி இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லிடுவாங்க ஸோ ஒரு ஐந்து இன்ஜெக்ஷன் போடணும் சுமார் ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும் நாற்பதாயிரம் ரூபா அஞ்சு இன்ஜெக்ஷன் ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கே புரட்டி பணம் புரட்டி போடுவாங்க அதுக்கப்புறம் ரெண்டாவது போட முடியாமலும் போயிடும் இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து முழுக்க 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 இலவசமாக நேத்ராலயா மருத்துவமனை வந்து இலவசமாக வழங்குது உலகம் பிரசித்தி பெற்ற இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல் வந்து சங்கர நேத்ராலயா ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இலவசமாக ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லை இலவசமாக வந்து ஒரு ஹாஸ்பிட்டலே வச்சுருக்காங்க நிறைய பேருக்கு தெரியாது அது வந்து ஆலந்தூரில் இருக்குது அவங்களுக்கு பது பதினேழு பெரிய ஹாஸ்பிட்டல்களும் நிறைய சிறிய ஹாஸ்பிட்டலும் இருக்கிறது பட் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து முழுக்க முழுக்க இலவச ஹாஸ்பிட்டலாகவே வச்சிருக்காங்க டிபார்ட்மெண்டல் முழுக்க இலவச ஹாஸ்பிட்டலாக வச்சுருக்குறாங்க அல்லாவுடைய பெரிய கீர்வையினால் அல்லாஹ் தாலா வந்து நம்மளை வந்து அவங்க தேர்ந்தெடுத்துருக்காங்க அதுவே பெரிய மிகப்பெரிய விஷயம் சங்கடநேயத்தில் அப்படியே வரலாறு பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியத்துவம் முஸ்லீம்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அது அல்லவுடைய மிகப்பெரிய கெருவை இல்லை நாமளோ நாங்களோ செய்தோம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை எல்லாம் நாடி இருக்கா நடக்குது அது உங்களுடைய துவாவால் ஜமாத்துல் ஜன்னா மாதிரி நிறைய பள்ளிவாசல் இது வரைக்கும் அல்லாவுடைய அருளாவில் நூற்றி அறுபத்தாறு கேம்ப் போன வாரம் நடந்தது வந்து நூற்றி அறுபத்தாறாவது கேம்ப் கடந்த ஆறு வருடங்கள கடந்த ஆறு வருடங்களை வந்து நூற்றி அறுபத்தாறு கேம்ப் பண்ணியிருக்கோம் அல்லாவுடைய அருளால் பண்ணிக்காது அல்லா பண்றா நம்ம பண்றோம் அல்லா நம்மள்கிட்ட வேலை வாங்குறோம் இதுல வந்து இந்த நூற்றி அறுபத்தாறு கேம்ப்ல வந்து அகமது இல்ல நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது கேம்ப்ல பள்ளிவாசல் தான் நடந்திருக்கு பள்ளிவாசல் மதரசா இந்த இதை தான் நடந்திருக்கு நம்ம முக்கியத்துவம் தான் கொடுப்போம் சில சமயங்களில் வந்து ஒரு வாரம் வாராவாரம் அலகதுல்லா அல்லாவுடைய அல்லால் வாராவாரம் நடந்துக்கிட்டு இருக்குது ஏதாவது ஒரு வாரம் வந்து பள்ளிவாசலில் இடம் கிடைக்கலைன்னா வேறு எங்கேயாவது நடத்துகிறோம் இன்ஷா ஒரு ஒரு சம்பவம் அதாவது இந்த கடந்த ஆறு இடத்துல இந்த முதல் கோவிடுக்கு அப்புறம் ரெண்டாவது கோவிடுக்கு முன்னாடி மூலக்கடையிலேருந்து இருந்து ஒரு ஆள் என்னை வந்து தொடர்பு கொண்டார் ஆனால் என் பேர் பாலசுப்ரமணியம் எங்கள் அம்மாவுக்கு வந்து கண் சிகிச்சை முகாம் கண் சிகிச்சை பண்ணும் எங்கே முகாம் நடக்குதுன்னு கேட்டார் அப்போ நீங்கள் எங்கே வியாசர் பாடியில் இருக்கேன்னு சொன்னேன் நான் சாதாரணமாக பாடியில் இருக்கேன்னு சொன்ன இருக்கேன்னு சொன்னார் அப்போ மூலக்கடைக்கு வர முடியுமான்னு கேட்டேன் ஏன்னா மூலக்கடையில் வந்து நாங்கள் ரெகுலராக வந்து அல்லாமின் பள்ளிவாசல் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவங்க ரெகுலராக கொடுத்துருவாங்க கேட்ட உடனே கொடுத்துருவாங்க இடம் கொடுத்துருவாங்க வேலையும் செய்வாங்க இப்போ மூலக்கடன் சொன்னோன்னு அவர் என்ன சொல்றார் கேட்டா மூலக்கட பள்ளிவாசலான்னு கேட்கிறார் எனக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு இந்த ஆச்சரியம் இருந்தது எப்படிங்க சொல்லி நீங்கள் இடமே சொல்லலையே நீங்க எப்படி மூலக்கடை பள்ளிவாசலான்னு கேட்குறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் அல்லாஹ் அக்பர் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நிகழ்வு கண் சிகிச்சை முகாமெல்லாம் பள்ளிவாசல் தான் நடக்குது சார் அப்படின்றார் அது சொந்த சொல்லுங்க எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்க அப்ப பள்ளிவாசல்ல தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு மக்கள் கொண்டு போய் சே எல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கா மக்கள்கிட்ட அதே மாதிரி நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கும் போதெல்லாம் சில கடையில் கேட்பாங்க நீங்க கிறிஸ்டியனான்னு கேட்பாங்க மனசு கஷ்டமா தான் இருக்கும் நான் சொல்லி இல்ல ஏன் அதை கேட்குறீங்க அதுக்கு என்ன சம்பந்தம் இல்ல இது கிறிஸ்டின்கள் தானே பண்ணுவாங்க நீங்க பாய் மாறி இருக்கீங்களா நீங்க எப்படி பண்றீங்கன்னு கேட்கறாங்க அந்த அளவுக்கு நம்ம பின்தங்கி இருக்கோம்னு அர்த்தம் அதை மன்னிச்சுங்க நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம்னு அர்த்தம் நமக்கு தெரியல அங்கங்க நிறைய பேர் செய்தாலும் நம்முடைய பர்சன்டேஜுக்கு வந்து ரொம்ப குறைவா இருக்கு ஸோ இப்போ வந்து அல்லா வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கா ஒவ்வொரு வாரம் பள்ளிவாசல்லையோ மதரசாலையோ நடத்துறதுக்கு எங்க வேணா நடத்தலாம் நாங்க எங் அதாவது முகமத் எப்படி அவங்களுக்கு நான் அவங்க எங்க கேட்டாலும் நம்ம கூப்பிடுவாங்க அந்த அளவுக்கு எல்லாம் உருவாக்கி இதை வந்து நம்ம பள்ளிவாசலையும் மதரசையும் கொண்டு போகணும் ஒவ்வொரு வாரமும் நடக்குதுன்னா அதுக்கு வந்து முக்கியம் என்னென்னா அவங்க முன்னாடி முன்னாடி பேசுறக்காக கூட சொன்னாங்க நம்மள்கிட்ட வந்து மக்கள் களப்பணியில் இல்லை இப்போ எங்க வந்து நிறைய களப்பணியாளர்கள் இருக்கிறாங்க களப்பணி ஆற்றுகளில் இருக்கிறாங்க அதே மாதிரி நம்ம களப்பணியை வந்து உருவாக்கணும் நம்ம நிர்வாகங்கள் இமாம்கள் உலமாக்கள் வந்து எல்லாத்துக்கும் செய்கிற மாதிரி களப்பணியாளர்களை உருவாக்கணும் அதாவது உருவாக்கணும்னு சொன்னதை விட உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் ஏன்னா ஒரு களப்பணியில் ஒரு பத்து பேர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோன்னா அது அந்த பத்து பேர் கடைசி வரைக்கும் இருப்பாங்க அந்த முகலானுன்னு சொல்ல முடியாது அவங்கவுங்க வேலை வெளியே வேலை வெளியில் வெளியில் போயிடுவாங்க உருவாக்கிட்டே இருக்கணும் இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும் உண்மையான முஸ்லீம் இஸ்லாமிய வரலாறுகள் மாற்றப்படுது மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு அது எப்படின்னா உண்மையை சொல்லி அல்ல உங்களுக்கே தெரியும் விரிவாக சொல்ல விரும்பல பொய் சொல்லியே மாற்றப்படுது ஒரு பொய்யை திருப்பி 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 சொன்னா அது இல்லையா ஆயிடும் இல்லையா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஏன்னா புதுசா வர்றவங்களுக்கு வரலாறு தெரியாது அவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு பொய்ய சொன்னா அவங்க இதுதான் உண்மையும் அப்படின்னு நினச்சி அவங்க கொண்டு போயிடுவாங்க ஆனா நம்மள்ட்ட வரலாறு இருக்கு நம்ம கொண்டு போகலை சோ அதனால ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு களப்பணியாளர்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்குங்க ஏன்னா களப்பணி தான் இன்னைக்கு முக்கியம் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே களப்பணி முக்கியம் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் அதை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்முடைய நிலை என்னங்கிறத வந்து விற்க காமிக்க முடியும் நம்ம ரொம்ப பின் ரொம்ப ரொம்ப பின்தங்கியிருப்போம் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருப்போம் மனசை ரொம்ப வேதியாச்சு ஸோ இந்த இந்த கண் சிகிச்சை முகாம் எப்படின்னா வேலை தான் ஆள் வேணும் பண செலவு எல்லாம் ஒண்ணும் கிடையாது வேலை செய்யணும் நோட்டீஸ் கொண்டு போய் கொடுக்கணும் பேனர் கட்டணும் கொஞ்ச நேரம் வேலை ஒரு அரை நாள் தான் ஒரு அரை மணி நேரம் செய்தா கூட அதன் பலன் அதிகமா இருக்கும் ஒரு நூறு நோட்டீஸ கொடுக்குற அளவுக்கு நான் கண் சிகிச்சை முகாம் மட்டும் சொல்லல எதுக்குமே ஒரு ஒரு வாரத்துல ஒரு அரை மணி நேரம் ஒரு வாரத்துல ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குனா அது பத்து பத்து நிமிஷம் ஒதுக்குனா ஒரு நூறு நோட்டீஸை கொண்டு போய் சேர்த்துடலாம் நூறு நோட்டீஸை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு களப்பணியாளர்கள் இருந்தாங்கன்னா அந்த நூறு பேர்ல ஒரு நாலு பேராவது அவங்க அவங்க சிகிச்சைக்கு நம்ம தேடி வருவாங்க முழுக்க முழுக்க இலவசமாக இந்த கண் சிகிச்சை முகாம் எப்படின்னா ஒரு அதாவது பேஷண்ட்க்கு வந்து ஒரு ரூபா கூட தேவையில்லை நம்ம முகாம் இப்போ இந்த பள்ளி வசம் பண்ணுவோம் இந்த பள்ளிவாசலை பண்ணோம்னா நம்ம விளம்பரங்கிறது ஒரு ஒரு பேஷண்ட் வர்றாருன்னா அவர் செலக்ட் ஆகிட்டாருன்னா அவருக்கு ஆயுஸ் ஃபுல்லாக இலவசமாக எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க சங்கர நேத்திராய் வந்து இலவசமாக பண்ணி கொடுக்குது முழுக்க முழுக்க முதல் கண்ணுக்கும் ஃப்ரீ தான் இரண்டாவது கண்ணுக்கும் ஃப்ரீ தான் ஆயுஸ் ஃபுல்லாக இலவசமாக பார்க்குறது மாதிரி அவங்க ஒரு ஃப்ரீ அட்டையும் லைஃப் டைம் ஃப்ரீ கார்டும் கொடுத்துருவாங்க ஸோ அதனால் உங்கள் இந்த பேர் போயிடக்கூடாது பள்ளிவாசல்கள் தான் இந்த கண் சிகிச்சை முகாம் அந்த கண் சிகிச்சை முகாம் மட்டுமல்ல எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லா ட்ரீட்மெண்டும் பள்ளிவாசல் மூலமா நடக்கும் அப்படிங்கறத நம்ம வெளியே கொண்டு வந்து நம்ம வந்து களம் உருவாக்கி வைக்கணும் தயவு செய்து நீங்கள கொஞ்சம் டைம் எடுத்து அந்த மாதிரி இந்திரா நகர்னு ஒரு பள்ளி அங்கங்கே இருக்காங்க இல்லைன்னு நம்ம இருக்கல இந்திரா நகர் பள்ளிவாசலில் ஒரு இருபது பேர் கொண்ட டீம் இருக்காங்க அவங்க வந்து எப்பவுமே செய்துக்கிட்டே இருப்பாங்க அது மாதிரி ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் நம்ம வந்து அது மாதிரி ஒரு டீமை உருவாக்கணும் இந்த களப்பணியாளர்களுக்கு வந்து வயசு தேவையில்லை எந்த வயசுல வேணாலும் இருக்கலாம் கொஞ்ச நேரம் தான் நம்ம வேலை செய்ய போறோம் கண்டினியூஸா இல்லை இல்லையா சோ அதனால முழுக்க முழுக்கமா இலவசமா சேவை செய்யற இதுக்கு வந்து நீங்க முயற்சி பண்ணி உத்தரவிடும் அப்படின்னு வேண்டி கொடுத்து துவாசிங்க அல்லா கிருமி செய்யறோம் அஹமதுல்லா அஸ்லாம் வலைக்கம்